வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை எழுநூற்றி பதினேழாக அதிகரித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டின் முகாமைத்துவ மையத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதுவரை முன்வைக்கப்பட்டுள்ள மொத்த முறைப்பாடுகளில் தேர்தல் சட்ட விதிகளை மீறியமை தொடர்பில் அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வழக்கமான கட்டத்துக்குள் இருந்து கொண்டு காலவாதியான பழமைவாத சிந்தனைக்குள் இல்லாமல் நவீன முறையில் சிந்திக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்று நாம் ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளோம். கடன், தொழில்துறையில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி, நாட்டின் பொருளாதாரம், சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகத்துறை என ஒவ்வொரு துறையும் பாதிப்படைந்துள்ளன. குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் தாய்மார்களின் உரிமைகள் மீறப்படுகின்றன. ஐம்பத்தி இரண்டு சதவீதமாக உள்ள பெண்கள் வீடுகளிலும் வீதிகளிலும் வேலை தளங்களிலும் அழுத்தங்களுக்கும் வன்முறைகளுக்கும் உள்ளாகின்றன. இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் நிலை அதிகரித்துள்ளது. இந்த பிரச்சனைகளுக்கு வழமை போன்று தீர்வு காண முடியாது. வழமையான சிந்தனை போக்கிலிருந்து வெளியேறி ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து தரவுகளையும் சாட்சியங்களையும் மையப்படுத்தி கொள்கை திட்டங்களை தயாரித்து அவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு எந்த வகையிலும் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்காது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு திட்டமிட்ட வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாது விட்டமை அடிப்படை உரிமை மீறல் என்றும் அந்த தேர்தலை கூடிய விரைவில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பை அறிவித்திருந்தது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை தொடர்பாக தாம் கவலை கொள்ளவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். மகாரகமையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் வைத்து ஜனாதிபதி இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். நான் நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி குறித்தே சிந்தித்தேன். தேர்தலை நடத்தியிருந்தால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்திருக்க முடியாது. தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகிறது. மக்கள் தங்களது நிலைப்பாட்டை அதில் வெளிப்படுத்துவார்கள். அடுத்ததாக பொது தேர்தலும் பின்னர் மாகாண சபை தேர்தலும் இடம்பெறும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி ராமநாதபுரம் மாயனூர் பகுதியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றி சென்ற உளவு இயந்திரம் மீது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளனர். குறித்த உளவு இயந்திரத்தை மாயனூர் பகுதியில் கடமையிலிருந்த காவல்துறையினர் நிறுத்துமாறு சமிஞ்சை வழங்கியுள்ளனர். எனினும் குறித்த சமிஞ்சையை பொருட்படுத்தாது பயணித்த அந்த உளவு இயந்திரம் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து உளவு இயந்திர சாரதி உள்ளிட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாணத்தில் நிலக்கண்ணி வெடிகளை அகற்றும் வேலை திட்டங்களுக்காக தமது நிதி பங்களிப்பை ஜப்பான் அரசாங்கம் மேலும் நீடித்துள்ளது. சுமார் முன்னூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு வேலை திட்டங்களுக்கான ஒப்பந்தம் கொழும்பில் உள்ள ஜப்பானின் இலங்கைக்கான தூதுவர் மிசுகோசி இடியேகி மற்றும் வேலை திட்டத்தை முன்னெடுக்கும் இரண்டு நிறுவனங்களின் பிரதிகளுக்கு இடையே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்தினூடாக வடக்கில் சுமார் ஆறாயிரம் குடும்பங்களை அவர்களின் சொந்த இடங்களில் மீள்குடியேற்ற முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இலங்கையில் நிலக்கண்ணி வெடிகளை அகற்றும் நடவடிக்கைகளுக்காக பெரும் பங்காற்றி வருகின்ற ஜப்பானிய அரசாங்கம் இதுவரையில் நாற்பத்தி ஆறு மில்லியன் டாலர்களை அதற்காக நிதியுதவியாக வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் பெண்களின் உரிமைகள் மீறப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். பெண்கள் வீடுகளிலும் வீதிகளிலும் மற்றும் வேலை தளங்களிலும் அழுத்தங்களுக்கும் வன்முறைகளுக்கும் உள்ளாகின்றன. கடன், தொழில்துறையில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி, நாட்டின் பொருளாதாரம், சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகத்துறை என ஒவ்வொரு துறையும் பாதிக்கப்பட்டுள்ளன. வெறும் வார்த்தைகளால் அன்றி தொழில்துறை திட்டங்களோடு அரச நிர்வாகம் முன்னெடுக்கப்பட வேண்டும். இவற்றை பாதுகாத்து பாதாளத்திலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தலைமைத்துவத்தை வழங்கும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தல்களிலும் இறுதி கட்டத்திலேயே ஜனாதிபதி வேட்பாளருக்கான ஆதரவு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு வழங்குமாறு கோரும் ஜனாதிபதி வேட்பாளருக்கே பொதுமக்கள் வாக்களிப்பார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கு மழையுடனான வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி இரத்தினபுரி, கேகாலை, களுத்துறை மற்றும் காலி மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களுகங்கை, தீன்ஹங்கை மற்றும் நீர்வளவகங்கையில் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விவசாயத்துறையை ஊக்குவிப்பதன் மூலமேயே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். கடுகண்ணாவ பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடு தழுவிய ரீதியில் உள்ள மக்களை அழைத்து ரணில் விக்ரமசிங்கா அனுராதபுரத்தில் கூட்டம் ஒன்றை நடத்தினார். அன்றைய தினத்திலிருந்து கூட்டங்களும் நடத்தப்படுவதில்லை. பொதுமக்களின் நிதியை கொண்டு முழு அளவிலான தேர்தல் பிரச்சார பணிகளையே ரணில் விக்ரமசிங்கா முன்னெடுத்துள்ளார். வாகனம், எரிபொருள், வீடு, மின் கட்டணம், நீர் கட்டணம் என்பவற்றுக்கு அரசாங்கத்தின் நிதியே பயன்படுத்தப்படுகிறது. மனுச நாணயக்கார மற்றும் ஹரேன் பெர்னாண்டோ ஆகியோர் அண்மையில் அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டனர். பதவி நீக்கப்பட்ட இரண்டு நாட்களில் ஜனாதிபதியினால் குறித்த இருவருக்கும் ஆலோசகர் பதவிகள் வழங்கப்பட்டன. நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமானால் விவசாயத்துறையை மேம்படுத்தப்பட வேண்டும். கட்டம் கட்டமாக நாட்டின் விவசாயத்துறையை முன்னேற்றம் அடைய செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். நோர்வேயில் தற்பொழுது பயன்படுத்தப்படும் விவசாய தொழில்நுட்ப வேலை திட்டத்தை இலங்கை விவசாயிகளுக்கு வழங்குவதற்கு இணக்கம் வெளியிடப்பட்டுள்ளது. விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவுக்கும் நோர்வேயின் இலங்கைக்கான முன்னாள் விசேட பிரதிநிதிக்கும் இடையே இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. விவசாயத்துறையின் அபிவிருத்திக்காக இலங்கை விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு மூன்றாவது முறையாக பயணம் மேற்கொண்ட இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாசாவின் விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவி வருகிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் மூலம் இந்திய வம்சாவளியான ஐம்பத்தி எட்டு வயதுடைய சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அறுபத்தி ஒரு வயதுடைய மூத்த விண்வெளி வீரர் பூட்ஸ் வில்மோர் ஆகியோர் கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி விண்வெளிக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த இருவரும் திட்டமிட்டபடி கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்கள் பூமிக்கு திரும்புவது ஒத்திவைக்கப்பட்டது. தற்பொழுது சர்வதேச விண்வெளியில் ஆய்வு மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பூட்ஸ் வில்மோர் பூமிக்கு திரும்புவதில் தொடர்ந்தும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட வாயு கசிவு மற்றும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அவர்கள் இருவரும் பூமிக்கு திரும்புவது இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்டது. குறித்த இருவரும் விண்வெளி ஆய்வு மையத்திலேயே தங்கியுள்ள நிலையில் அவர்கள் பூமிக்கு திரும்பும் திகதி இதுவரையில் இறுதி செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர்கள் சென்ற போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்வதற்காக வேலை திட்டங்களை நாசா முன்னெடுத்திருந்தது. கடந்த பதினெட்டாம் திகதி கிரு ஒன்பது என்ற திட்டத்தின் கீழ் இலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு நான்கு பேர் கொண்ட குழுவை நாசா அனுப்பியிருந்தது. இந்த நிலையில் விண்வெளியில் சிக்கிக்கொண்ட வீரர்கள் பூமிக்கு திரும்புவதில் உள்ள மூன்று சிக்கல்கள் குறித்து அமெரிக்க இராணுவ விண்வெளி அமைப்புகளின் முன்னாள் தளபதி கருத்து வெளியிட்டுள்ளார். பூமிக்கு விண்கலம் பாதுகாப்பாக இறங்குவதை உறுதி செய்ய ஸ்டார்லைனர் சரியாக நிலைநிறுத்தப்பட வேண்டும். அதில் ஏதேனும் தவறு ஏற்பட்டால் பல ஆபத்துக்கான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் விண்கலம் செங்குத்தான கோணத்தில் வளிமண்டலத்தில் நுழைந்தால் தரைப்பகுதியை அடைவதற்கு முன்பே தீப்பற்றி எரிந்து வீரர்கள் உயிரிழக்க நேரிடலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக வெற்றி கழகம் கட்சியின் கொடியை நடிகர் விஜய் அறிமுகம் செய்து வைத்து சிறப்பு பாடலையும் வெளியிட்டுள்ளார். தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் விஜய் அக்கட்சியின் கொடியை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று அறிமுகம் செய்து வைத்துள்ளார். சிவப்பு, மஞ்சள் ஆகிய இரு நிறங்களுடன் இரண்டு போர் யானைகள் நடுவில் வாகை மலருடன் இருக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாடெங்கும் நம் கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் என்றும் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த விஜய் கொடியை அறிமுகம் செய்து வைத்ததுடனும் அதற்காக உருவாக்கப்பட்ட பிரத்யோக பாடலையும் வெளியிட்டுள்ளார். இந்த பாடலின் வரிகளை பாடலாசிரியர் விவேக் எழுதியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.